ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிறுநீரக கல் எப்படி உருவாகுது, ஏன் உருவாகுது, இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிறுநீரக கல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகம் அல்லது சிறுநீரக பாதையில் அளவுக்கு அதிகமான யூரிக் அமிலம், கால்சியம் போன்ற தாது உப்புக்கள் வந்து தேங்கிறதால உருவாகிறதுக்கு பேர் தான் சிறுநீரக கற்கள். இந்த சிறுநீரக கல் வந்து ஏன் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரில் அதிகமான யூரிக் அமிலம் இருந்தாலோ இல்லை கல் உருவாகிறத தடுக்கும் காரணிகளான சிட்ரேட் ஆகியவை குறைவாக இருந்தாலும் உருவாகுது. மொத்தத்தில் யூரிக் அமிலத்துடைய அளவுக்கும் தடுக்கும் அமிலங்களுடைய அளவுக்கும் இடையிலான விகிதம் இதில் முக்கியமான அம்சமாக இருக்குது. சிலருக்கு சிறுநீரில் அதிகமான கால்சியம் இருப்பது மரபு வழியாகவும் ஏற்படும். அதுபோக உணவு பழக்கம், தண்ணீர் குறைவாக குடிப்பது ஆகியவற்றாலும் இந்த பாதிப்பு ஏற்படலாம். சிறுநீரக கல்லினுடைய வகைகள் இருக்கு. பெரும்பாலான கற்கள் கால்சியம் வகையை சேர்ந்தவையாக இருக்கலாம். கற்கள் எந்த தாது உப்பை அடிப்படையாக கொண்டவை அப்படிங்கிறத பொறுத்து அதை வகைப்படுத்தப்படுது. யூரிக் அமில கற்கள், சல்பேட் கற்கள், மும்மை கற்கள், சிஸ்டின் கற்கள். ஸோ நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஸோ சிறுநீர் கல் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான சமயங்களில் எந்த அறிகுறியும் இருக்காது. ஸ்கேன் எடுக்கும்போது தான் தெரிய வரும். சிலருக்கு சிறுநீர் வெளியாகும் போது அதில் கல் வெளியேறும். அப்போது வலி ஏற்படும். அந்த வலி பின் வயிற்றிலிருந்து பரவி வரும். சிலருக்கு சிறுநீரில் ரத்தம் வெளியேறலாம். இது போன்ற அறிகுறிகள் மூலம் நம் சிறுநீரக கற்கள் பாதிப்பை உணர முடியும். சிறுநீரக கல் வராமல் தடுப்பதற்கான வழிகள் என்னென்னு பார்க்கலாம். உணவை முறைப்படுத்துவதன் ஒரே வழி பிரதானமாக இருக்கிறது உப்பு. நாளொன்றுக்கு அஞ்சு கிராமுக்கு மேலே உப்பு சேர்த்து கொள்ளக்கூடாது. நிறைய தண்ணீர் பருகணும். புரதச்சத்துக்காக இறைச்சி உள்ளிட்ட அசைவ உணவுகளை விட பயிர்கள், பருப்பு உள்ளிட்ட சைவ உணவுகளை எடுத்துக்கணும். எந்தெந்த உணவுகளை தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட்டு, கீரை, நட்ஸு, அதாவது முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்ற உண்பது இந்த சிறுநீரகல் உருவாவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். ஆனால் எந்த உணவாக இருந்தாலும் அதில் இருக்கிற உப்போடைய அளவு தான் பிரதானமான காரணம். சிறுநீரகல்லுக்கு அறுவை சிகிச்சை எப்போ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அஞ்சு முதல் ஆறு மில்லிமீட்டர் விட்டம் உள்ள கற்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை சிறுநீர் வழியாகவே வெளியேற்றிவிடும். அதே சமயங்களில் சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். அதுக்கு மேலே அளவுள்ள கற்கள் அப்படின்னா மேலதிக சிகிச்சைகளை வந்து ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. அறிகுறிகள் இருந்தால் முதல்ல அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணணும். சிறுநீரகத்தில் இருக்கிற பெரிய கற்களை இந்த சோதனையில் கண்டுபிடிச்சி எடுத்துட முடியும். ஆனால் சிறிய கற்களாகவோ அல்லது சிறுநீர் பையிலோ இருந்தால் சிடி ஸ்கேன் செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்ட கல்லுடைய அளவு, அப்புறம் இடத்தை பொறுத்து லேசரோ இல்லை அறுவை சிகிச்சையோ செய்ய வேண்டி வரும். இயற்கையாகவே இதை வந்து கரைக்க வாய்ப்புண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு பழக்கமும் தொடர்ச்சியான தண்ணீர் அருந்தும் பழக்கமுமே இந்த கற்களை கரைக்க போதுமானது. முறையான உப்பு அளவும் தேவையான அளவு தண்ணீரும் இருந்தால் கற்களை கரைப்பது எளிமையாக இருக்கும். அவங்கவுங்க உடல் தேவைக்கேற்ப தண்ணீர் வந்து குடிக்கணும்.
தூங்குறதுக்கு முன்னாடி நிச்சயம் தண்ணீர் குடிக்கணும். அந்த சமயங்களில் தான் உடலில் நீர் இழப்பு அதிகமாக ஏற்படும். நிறைய தண்ணீர் குடிக்கிறதால பின் விளைவுகள் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிற பேரில் ஏராளமான தண்ணீர் அருந்துவது இருக்குது. ஆனால் ஆண்டு கணக்கில் இப்படி தண்ணீர் குடிப்பது தொடர்ந்தால் அது சிறுநீரகத்தோட செயல்பாடுகளை நீர்த்து போக செய்யும். குறிப்பாக ரத்தத்தில் இருந்து தேவையான நீரை பிரித்து எடுக்கும் தன்மையை சிறுநீரகத்தில் குறைய வாய்ப்பு இருக்குது. அதிக பாதிப்பு ஆண்களுக்கு மட்டுமா வருது? ஆமாம், அதிகம் வெளியே செல்வது, உடல் உழைப்பால் வியர்வை மூலம் நீரிழப்பு ஆகிய பிரச்சனைகள் இருப்பதால் ஆண்களுக்கு இந்த பாதிப்பு அதிகம். ஆனால் மாறி வர்ற வாழ்வியலில் அதிக நேரம் மலம் ஜலம் கழிக்காமல் உட்கார்ந்தபடி வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, குறிப்பாக ஷிஃப்ட் அடிப்படையில் வேலை செய்கிறவங்க இருக்கு, அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பாதிப்பு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா சூடான இடங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, தண்ணி குடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற இடத்துல கூட வேலை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பா பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சிறுநீரகல் மீண்டும் மீண்டும் வர வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை சிறுநீரகல் வந்துட்டு வந்துடுச்சு அப்படின்னா அது திரும்பவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை அறுவை சிகிச்சை செஞ்சிட்டா அதன் பிறகு வராது அப்படிங்கிறது நம்ப முடியாது. சொல்லப்போனால் தொடர்ச்சியாக இது போல் சிறுநீரக கற்கள் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். நோயாளிகளுக்கு சிறுநீரகம் செயலிழப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத கண்டறிவதற்கான சிகிச்சை பிரதான நோக்கமாக இருக்குது. அதை சரி செய்யும் வரையில் திரும்ப திரும்ப வருவதற்கான வாய்ப்பை குறைக்க முடியாது. சிறுநீரகல் எந்த வயதினருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசு ஆளுங்களுக்கு கூட வந்து வந்துட்டு இருக்குது. அதிக எண்ணிக்கையிலான கற்கள் வந்து இது உருவாகுது. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட தரவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கனாலும் அதிகரித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நடப்பு நிலைமை கண்கூடாவே தெரியுது.